என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. இந்த பதிவில் ஒரு ஜென் கதையை நான் படித்ததை உங்ககிட்ட சொல்கிறேன். நமது நாட்டில் பிறந்த புத்த மதம்தான் போதிசத்துவர் என்ற மகான் மூலம் சீன நாட்டிற்கு போய் ஜென் என்று ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. நமது பாரதத்தின் இந்து தர்மத்தை போல சீன நாட்டின் இந்த ஜென் தத்துவமும் வாழ்க்கைக்கான நல்ல நெறிகளை கற்றுக் கொடுக்கும் ஒரு அருமையான தத்துவம். எதுவானாலும் என்ன, எங்கே இருந்தாலும் என்ன, நல்லது எங்கே இருந்தாலும் எங்கேருந்து வந்தாலும் கத் கற்றுக்கணும், ஏற்றுக்கணும் இல்லையா பிள்ளைங்களா? ஒரு சிறுவன் ஜென் தத்துவத்தை தெரிஞ்சுக்க ஆவலாக இருக்கான். அந்த தத்துவத்தில் கைதேர்ந்த ஒரு பெரிய ஞானியை பற்றி கேள்விப்பட்டு அவரை தேடி அவர் இருக்கும் இடத்திற்கே போகிறான். கண்களில் ஆர்வம் பொங்க மிகுந்த நம்பிக்கையோடு அவரை வணங்கி தன் எண்ணத்தை வெளிப்படுத்தி, எவ்வளவு நாளில் நான் இந்த தத்துவத்தை கற்றுக்கலாம் அப்படின்னு ஆவலாக கேட்குறான். அந்த சிறுவனின் ஆவல் நிறைந்த முகத்தை பார்த்த அந்த பெரியவர் பத்து ஆண்டுகள் அப்படிங்கிறார். இன்னும் கூடுதலாக உழைச்சா அப்படிங்கிறான் அந்த பையன். சற்றே மௌனமாக இருந்த ஞானி இருபது ஆண்டுகள் அப்படிங்கிறார். சிறுவனுக்கு குழப்பமாக இருந்தாலும் அதை காட்டிக்காம, முழு நேர பயிற்சி செஞ்சா இதுவே வேலையா, இதையே செஞ்சா அப்படின்னு கேட்குறான். முப்பது ஆண்டுகள் அப்படிங்கிறாரு அந்த பெரியவர். எனக்கு புரியலையா, முழு நேரமும் அதையே நினச்சி உழைச்சாலும் இவ்வளோ நாள் காலம் ஆகுங்கிறீங்களே, அது ஏயா அப்படின்னு கேட்குறான் பணிவா. அவனுடைய ஆவலை புரிந்து கொண்ட அந்த ஞானி ஒரு மெல்லிய சிரிப்புடன் சொல்ல ஆரம்பிக்கிறார். உன்னோட ஒரு கண்ணை உனது லட்சியத்தில் வைக்கும்போது இன்னொரு கண்ணை மட்டுமே நீ போகும் பாதையில் வைக்கிற. அந்த சிறுவனுக்கு சட்டென்று ஒரு பொறி தட்டுது. தீவிரமாக யோசிக்க தொடங்குறான். அவர் சொன்ன விஷயத்தில் உள்ளிருக்கும் ஞானத்தை, அந்த ஞானம் அவனுக்கு புரிய ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு. அந்த ஞானி தொடர்ந்து சொல்றார், முடிவில் என்ன கிடைக்கும் என்பதில் மட்டுமே கவனம் செலுத்தினால் அவனால் உண்மையான முழு ஞானத்தையும் புரிஞ்சுக்க முடியவே முடியாது. அதுக்கு பதிலாக அந்த முழு ஞானத்தை புரிஞ்சுக்க அவன் போகும் ஒவ்வொரு பாதையிலும் கவனத்தை செலுத்தணும். அதில் எதிர்படுற ஒவ்வொரு மேடு பள்ளத்தையும் புரிஞ்சு நடந்துக்கணும், ஏற்றுக்கவும் செய்யணும் அப்படின்னு சொன்னவர் அவனிடம் கதை போல ஒன்றை சொல்கிறார். ஒரு கற்பனை செய்து பார்ப்பா. ஒரு பெரிய உயரமான மரத்தில் நிறைய நல்ல பழுத்த சாறு நிரம்பிய சுவையான பழங்கள் இருக்கு. அதை பறித்து சாப்பிடணும் அப்படின்னு நீ அந்த மரத்து மேலே ஏறுறேன்னு வச்சுக்கோ. கொஞ்சம் யோசிச்சு பாரு. உன் எண்ணமும் நினைப்பும் அந்த பழத்தின் சுவையிலும் இனிப்பிலும் மட்டுமே இருந்தால் மரம் ஏறுவதில் இருக்கிற உன் கவனம் திசை மாறி போயிடும். அதனால் நீ கீழே விழுந்து விடுற கூட விழுந்துறது கூட வாய்ப்பு இருக்கு.
அதற்கு பதிலாக நீ ஏறும் ஒவ்வொரு அடியிலும் கவனமாக இருந்து மரத்தின் மேல் ஏறினா மரத்தின் சொரசொரப்பான பகுதிகளை மனதில் கொண்டு உன் விரல்களையும் கைகளையும் கால்களையும் அதுக்கு ஏற்ற மாதிரி மரத்தில் பதிச்சு பதிச்சு நன்றாக நல்ல கவனமாக பிடிச்சிக்கிட்டே மரத்தின் மேலே ஏறுனா, அதே நேரத்தில் உன்னோட சுற்றி வீசுகிற சுத்தமான காற்றையும் நன்றாக உள்ளிழுத்து மரம் ஏறுவதை நன்றாக அனுபவித்து ஏறிக்கொண்டே போனால், நினச்சி பாரு, அந்த பழங்களை சுவைக்கும் உன்னுடைய லட்சியத்தை நீ ஒவ்வொரு அடியிலும் உணர்வாய். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும், மரத்து மேலே ஏறுற ஒவ்வொரு அடியிலும் நீ உணர்வாய். வாழ்க்கையும் ஒரு மரத்தில் ஏறி அதில் இருக்கிற பழங்களை பறித்து சாப்பிட்றது மாதிரி தான்ப்பா. உனது லட்சியத்தையே அளவுக்கு அதிகமான நினச்சிக்கிட்டே இருந்தீன்னா உன் பயணத்தையே நீ இழக்க நேர்ந்தாலும் நேரிடும். அதனால் புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளும் போதோ அல்லது ஏதாவது பயிற்சி புதுசாக எடுக்கும் போதோ இல்லைன்னா ஒரு லட்சியத்தை அடைய முயற்சி செய்யும் போதோ நீ தேர்ந்தெடுக்கும் வழியிலையும் முழு கவனத்தையும் செலுத்தணும். அந்த கோலை மட்டும் நினச்சிக்கிட்டே அதை மட்டும் நினச்சிக்கிட்டே இல்லாமல் அதுக்கு உண்டான பாதை, அதை அடையிறதுக்கு உண்டான பாதையிலையும் நம்ம முழு கவனமும் இருக்கணும். இதை நினை நினைவில் வச்சுக்கணும்ப்பா. அந்த பயணத்தை முழு மனசோடு அனுபவித்து கீழே விழுந்தாலும் மேலே எழுந்திரிச்சாலும் எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஏற்றுக்கிட்டு நம்ம முயற்சியை செஞ்சுக்கிட்டே போகணும். அதுலேருந்து கற்றுக்கவும் செய்யணும். கீழே விழுந்தா எந்திரிக்கணும், கீழே விழுந்தா தான் எந்திரிக்கணுங்கிற நினப்பு வரும். அப்போ நம்ம கவனமாக இருப்போம் நம்மளோட அடுத்த அடி எடுத்து வைக்கிறதில்ல. அப்போது கற்றுக்கிறதும் அதிலேருந்து கற்றுக்குறோம். அப்போது அந்த பயணத்தின் ஒவ்வொரு நொடியையும் அனுபவிக்கணும். ஏன்னா சில நேரங்களில் நம்ம பயணத்திலேயே நமக்கு ஒரு நல்ல வெகுமதி, அதாவது அவார்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்னு முடிக்கிறார். என்ன ஒரு அருமையான விளக்கம் இல்லையா பிள்ளைகளா? நீ நடமாடும் பாதையில் கவனம் வைத்தால் அங்கு நடப்பது நலமாய் நடந்துவிடும் அப்படின்னு ஒரு பழைய சினிமா பாட்டு. ஆக ஒரு இலக்கை, அதாவது கோல், உன் அதை அடையிறதுக்கு முடிவெடுத்து அதில் இறங்கும் போது நாம் தேர்ந்தெடுக்கும் பாதையிலும் நம்மளோட முழு கவனத்தையும் செலுத்தணும். அதாவது இலக்கு எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் தொடர்ந்து நாம் செல்லும் பாதையும் அதில் நமது பயணமும். சரியா பிள்ளைங்களா? Set your goal, select the correct path, proceed carefully, achieve your goal. All the best பிள்ளைங்களா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் எழுதுங்க, ஷேர் பண்ணுங்கள், அதோட அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு நல்ல விஷயத்தோட அல்லது கதையோட உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் take care, bye bye, all the best பிள்ளைங்களா. வணக்கம், நன்றி, ஜெய் ஹிந்த்.